எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பூ பூத்துருச்சு, எல்லா தேனியும் வந்தாச்சா? ஆ, நான் வகுப்புக்குள்ள வரும்போது பார்த்தேன், எல்லாம் அப்படியே பேசிட்டே இருந்தீங்க. பேசுறதுன்னா உங்களுக்குலாம் அவ்வளோ பிடிக்குமா? ஆ? ஆமா, பிடிக்கும். ஆனா நாங்க தான் பேசுறதுக்கு நேரமே கொடுக்க மாட்டேங்கிறோம்ல. பாடம் நடத்தும் போது நீங்க அதை தான் கவனிக்க வேண்டியிருக்கு, பேசுறதுக்கு நேரம் எல்லாம் போகுது. ஆனா இன்னைக்கு நான் ஒன்று யோசிச்சிருக்கேன். என்ன தெரியுமா? உங்களுக்கு பேசுறதுக்குன்னே ஒரு நேரம் கொடுக்கலான்னு யோசிச்சிருக்கேன். அது எப்படி இருக்கு? நல்லா இல்லையா? அமைதியா இருக்கீங்க, நல்லா இருக்கா? சரி, அப்போ எப்படி பேசலாம் அப்படின்னு பார்க்கலாமா? எதை பத்தி பேசலாம்? நீங்க இப்போ உங்களுக்குள்ள பேசிட்டு இருந்தீங்கல்ல சூர்யா, நீ என்ன பேசின உன் நண்பர்கிட்ட? எதை பத்தி பேசிட்டு இருந்த?
என்ன ஆக போறேன் அப்படின்னு
ஓ, என்ன ஆக போறேன்னு நீ சொன்னியா அவன் சொன்னானா?
அவன் கேட்டான், நான் அவன்கிட்ட கேட்டேன்.
நீ அவன்கிட்ட கேட்டியா என்ன ஆக போறேன்னு? அவன் என்ன சொன்னான்?
போலீஸ்.
போலீஸ் ஆக போறாராமா? அடடே, கவின் போலீஸா போ. தாய், நீ யார் கூடமா பேசிட்டு இருந்த?
தமிழரசி கூட.
தமிழரசி கூட என்னம்மா பேசிட்டு இருந்த?
நான் வளர்ந்ததும் டாக்டர் ஆகி எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணணும்.
என்ன எல்லாரும் ஒரே தலைப்பை பேசியிருக்கீங்க? வளர்ந்தா என்ன ஆவீங்கன்ற அந்த தலைப்பை யார் உங்களுக்கு கொடுத்தது? எப்படி எல்லாரும் ஒரே தலைப்பை பேசுனீங்க?
இல்லம்மா, எல் நாங்க பேசுறது சத்தமா பேசுனது எல்லாருமே அதே ஏத்துக்கிட்டாங்க.
ஓ, நீ சத்தமா பேசுறத கேட்டு எல்லாரும் அவங்களுக்குள்ள என்ன ஆக போறீங்கன்னு பேச ஆரம்பிச்சிட்டீங்களா? ஆ, தமிழரசி தலையாட்டுறாங்க. இல்ல தமிழரசி, நீங்க என்ன பேசுனீங்க? ஆ.
நான் வந்து எப்பவுமே டாக்டர் ஆகணும்.
எப்பவுமே டாக்டர் ஆகணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, அதை தான் பேசுனீங்களா?
நான் சைக்கிள் சாரோட பேசிட்டு.
என்ன என்ன ஆக போறீங்க?
சைடிஸ்ட்.
சைக்கிள்.
சயின்டிஸ்ட் ஆக போறீங்களா?
அதுதான் நானும், அதான் எனக்கு ஃபேவரட்.
அப்பா, இந்த வகுப்புல நிறைய சயின்டிஸ்ட், நிறைய டாக்டரு, அப்புறம்
போலீஸ்.
நிறைய போலீஸு, நீ அப்பா ஏகப்பட்ட சயின்டிஸ்ட்.
நான் சயின்டிஸ்ட்.
ஒரே வகுப்புல இத்தனை சயின்டிஸ்ட் வந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்.
நானும் சயின்டிஸ்ட்.
சரி பார்க்கலாம், நீங்க சயின்டிஸ்ட் ஆகி என்னென்னலாம் கண்டுபிடிக்கிறீங்க நீங்க பெருசான பிறகு எனக்கு சொல்லுங்க.
நம்ம சயின்டிஸ்ட் ஆகி உங்களை வந்து பார்ப்போம்.
என்ன வந்து பார்ப்பீங்களா? சரி, உங்களை பற்றி நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா மேடையில பேச போறீங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, இங்க என்ன எழுதியிருக்கேன் பாருங்க.
என் மேடை என் பேச்சு.
ஆ, என் மேடை என் பேச்சு.
என் பேச்சு.
அந்த எண்ணுன்றது யாருமா? நானா நீங்களா?
நாம.
நீங்க தானே. ஆ, இப்ப நீங்களாம் என்ன பண்ண போறீங்கன்னா, இது யாரோட மேடை?
எங்களோட மேடை.
உங்களோட மேடை. உங்க மேடையில நீங்க இப்போ பேச போறீங்க. பேசலாமா?
பேசலாம் அம்மா.
ஆ, இன்னையில இருந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, தினமும் பேச போறோம். வேற வேற தலைப்புகள்ல பேசுவோம். இந்த ஒரு வாரத்துக்கு நாம பேச போற தலைப்பு என்னை பற்றி.
என்னை பற்றி.
ஆ, உங்களை பத்தி தான் இந்த ஒரு வாரம் முழுக்க பேச போறோம். ஒரு வாரம் முழுக்க நம்ம பேச போறோம் இல்லையா? ஆ, அப்போ யார் பேசுறது, எத்தனை பேர் பேசுறது? ஒரே நாள்ல நீங்க இத்தனை பேரும் வந்து பேசுனீங்கன்னா வகுப்பு மற்ற வகுப்பெல்லாம் நம்ம நடத்த முடியாது இல்லையா? மற்ற பாடங்கள்லாம் நம்ம படிக்க முடியாது இல்லையா? அதனால ஒரு நாளைக்கு நம்ம ரெண்டு பேர் மட்டும் பேச போறோம், சரியா? அதுக்கப்புறம் நாளைக்கு ரெண்டு பேர், அதுக்கு அடுத்த நாள் ரெண்டு பேர். இந்த ஒரு வாரம் முழுக்க நீங்க எல்லாருமே அப்ப பேசியிருப்பீங்க. அப்படி பேசலாமா? சரி, இப்ப யார் அந்த ரெண்டு பேருன்னு எப்படி முடிவு பண்ணலாம்?
போட்டி வச்சு.
போட்டி வைக்கணுமா? என்ன போட்டி வைக்கிறது?
யார் நல்லா பேசுறாங்க அப்படின்னு.
ஓ, யார் நல்லா பேசுறாங்கன்னு போட்டி வச்சு அவங்கள இன்னைக்கு மேடையில் ஏற்றிடலான்றீங்க. சரி, அவங்க தான் நல்லா பேசுறாங்கல்ல, அவங்களே மேடையில் பேசிட்டு இருந்தா அப்ப நல்லா பேசாதவங்களாம் எப்ப மேடையில் பேசுவாங்க?
நாளைக்கு
அவங்க எப்ப பேசுவாங்க? நாளைக்கு பேசுவாங்களா?
நாளைக்கு
ஓ, நல்லா பேசுறவங்கள பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா பேசாதவங்க பேச கத்துப்பாங்களா?
நாளைக்கு இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து யார் நல்லா பேசுறான்னு பாத்துக்கலாம்.
ம்,
அப்புறம் வந்து யா அடுத்தடுத்த நாளைக்கு ரெண்டு பேர் போட்டுக்கலாம்.
அப்படி சொல்றேன். சரி, இப்போ நான் அப்படி முடிவு பண்ணேன்னு வச்சுக்கோயேன், நல்லா பேசுகிறான் அதனால இவனை பேச வைக்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன்னா நம்ம நல்லா பேச மாட்டோம் போல இருக்கு. அதனால தான் நம்ம ஆசிரியர் வந்து நம்மளை தேர்ந்தெடுக்கவே இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன வருத்தமாயிரும்ல. அதனால நம்ம வேற ஒன்று பண்ணலாமா தேர்ந்தெடுக்கிறதுக்கு?
என்ன?
என்னது ரன்னிங் ரேஸா? நீ ஓடுவ, என்னால் ஓட முடியாதே.
நான் ஓடுவேன்.
நீ சரி, ஓ ஓடுறதுலயும் வந்து வேகமாக ஓடுறவங்க மட்டுமே பேச வச்சா அப்போ மெதுவாக ஓடுறவங்களை என்ன பண்ணுறது? அது அதுக்கு நான் ஒன்று யோசிச்சு வச்சிருக்கேன், அதை பண்ணலாமா?
நாளைக்கு பேசு. பண்ணலாம் அம்மா.
அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா?
தெரிஞ்சுக்கணுமா?
சரி, கொஞ்சம் பொறுங்க. இப்போ யார் பேச போகிறாங்கன்னு நமக்கு தெரியணும் இல்லையா? சரி, அதுக்கு முன்னாடி நான் சில விஷயங்களை உங்களோட பேசிடுறேன். நாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சில காணொளிகள்லாம் காமிச்சேன். நிறைய பேர் பேசுகிற மாதிரி காமிச்சேனா? ஆ, அவங்க எல்லாம் எப்படி பேசுனாங்க? எதில் பேசுனாங்க? மைக்கில் பேசுனாங்க. உட்காந்துட்டு பேசுனாங்களா? நின்றுட்டு பேசுனாங்களா? நின்றுட்டு பேசுனாங்களா? அவங்கள்ட்ட போய் யாராவது கேள்வி கேட்ட பிறகு பதில் சொன்னாங்களா? இல்லை அவங்களே பேசுனாங்களா?
அவங்களே பேசுனாங்க.
அவங்களே பேசுனாங்க. அப்புறம் வேற எப்படி பேசுனாங்க?
அழகா
அழகா பேசுனாங்களா? நிறுத்தி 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 பேசுனாங்களா? இல்லை தொடர்ந்து பேசிட்டு?
தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்க.
சரி, யார்கிட்ட பேசுனாங்க?
மத்தவங்க கிட்ட அவங்களோட இதை பகிர்ந்துக்கிட்டாங்க.
என்னடா செல்லம்?
மத்தவங்க கிட்ட அவங்க அவங்களோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க.
எப்பா எவ்வளோ பெரிய வார்த்தைடா, உனக்கு எப்படிடா தெரிஞ்சுது? அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. ரொம்ப அழகா சொல்ற. சரி, அவங்க என்ன பேசணும்னு நினைச்சாங்களோ அது எதிரில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு தெளிவாக போய் சேர்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. பேசும்போது வெக்கப்பட்டாங்களா?
இல்ல, தைரியமா பேசுனாங்க.
தலையை சொரிஞ்சாங்களா? தைரியமா பேசுனாங்க. தலையை சொரிஞ்சாங்களா?
இல்ல
கீழே குனிஞ்சுக்கிட்டே பேசுனாங்களா?
இல்ல,
யாரை பார்த்து பேசுனாங்க?
மத்தவங்கள பார்த்து நிமிர்ந்து நேரா பேசுனாங்க.
சாய் யாரை பார்த்து பேசுனாங்க? சாயா நீங்க சபரீசன் சாய் ஆயிட்டீங்களா? மற்றவங்களை பார்த்து பேசுனாங்களா?
மத்தவங்கள பார்த்து நேரா நிமிர்ந்து பேசுனாங்க.
சரி, இப்போ இன்னைக்கு யார் பேச்சாளர்?
நாம
நீங்க பேச்சாளர் ஆக போறீங்க இல்லையா? சரி, நான் பெரியவங்க பேசுனதையும் காமிச்சேன், குழந்தைங்க உங்களை மாதிரி குட்டி பசங்க பேசுனதையும் காமிச்சேன் இல்லையா? அந்த குட்டி பசங்களும் எப்படி பேசுனாங்க?
அழகா
நான் மறுபடியும் மறுபடியும் அழகா அழகான்னு மட்டும் சொல்றீங்க. அவங்களும் நிறுத்தாம அவங்க என்ன சொல்ல நினைச்சாங்களோ அதை தெளிவா எதிரில் இருக்கிறவங்கள பார்த்து பேசினாங்க.
புரியுற மாதிரி சொன்னாங்க.
பேச தொடங்கும் போது அவங்க என்ன சொல்லி தொடங்குனாங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ, வணக்கம் சொல்லிக்கிட்டாங்க இல்லையா? இப்போ நீங்களும்
அவங்க எதை பத்தி சொல்றாங்களோ அதை சொன்னாங்க.
ஆ நான் எதை பத்தி பேச போறேன்னு சொன்னாங்க. ஆ, சரியா கவனிச்சிருக்கிறான் இல்லையா? அவனுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா? முதல்ல என்ன சொன்னாங்க? வணக்கம்னு சொல்லிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன தலைப்புல உங்ககிட்ட பேச போறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த தலைப்புல அவங்க தொடர்ந்து அவங்களுக்கு எவ்வளோ நேரம் பேச முடியுமோ அவ்வளோ நேரம் பேசினாங்க இல்லையா? அப்போ நாமளும் இன்னைக்கு என்ன பண்ண போறோம்? இன்னைக்கு ஒரு தலைப்புல பேச போறோம். இன்னைக்கு என்ன தலைப்புல பேச போறோம்?
என்ன
ஆ, உங்களை பற்றி தான் நீங்கள் பேச போறீங்க. ரொம்ப எளிமையாக இருக்கும்ல, ஏன்னா நீங்கள் வேற எதை பற்றியோ பேசணுன்னா தான் கொஞ்சம் யோசிச்சு பேசணும். உங்களை பற்றி தான் பேச போறீங்க. உங்களை பற்றி என்ன பேசுவீங்க? ஏன்னா நான் உள்ளே வரும்போது பார்த்தா சூர்யா என்ன பேசிட்டு இருந்தானோ அதையே எல்லாரும் பேசிட்டு இருந்தீங்க இல்லையா? நான் பெருசானா என்ன ஆக போகிறேன் அதையே பேசிட்டு இருந்தீங்கல்ல எல்லாரும். ஒரே தலைப்பில் பேசுகிறத விட இங்கே உங்களுக்கு நிறைய தலைப்புகள் இருக்கு. இதில் என்ன இருக்கு பாரு, செய்ய பிடித்தவை. சில பேருக்கு பாட பிடிக்கும், சில பேருக்கு ஆட பிடிக்கும், சில பேருக்கு நடிக்க பிடிக்கும், இல்லை சில பேருக்கு விளையாட பிடிக்கும், படம் வரைய பிடிக்கும் இல்லையா? உங்களுக்கு எப்பெல்லாம் ஓய்வு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுக்கு வேற வேற, எல்லாருக்கும் ஒரே ஒன்றாவா பிடிக்கும், வேற வேற பிடிக்கும் இல்லையா? அது மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை பற்றி பேசுகிறவங்க பேசலாம். சரியா? அடுத்தது இது என்ன பாருங்க, வளர்க்க பிடித்தவை.
வளர்க்க பிடித்தவை.
ஆ, வளர்க்க பிடித்தவை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எதெல்லாம் நீங்கள் வளர்ப்பீங்க? ஆ, பறவைகள், விலங்குகள், ஆ ஆடு, ஆ செடி. செடி வளர்க்க மாட்டீங்களா? வளர்ப்பீங்கல்ல? சரி, பறவைகள், விலங்குகள், செடி எது வளர்த்தீங்கனாலும் உங்களுக்கு அதை பற்றி என்ன சொல்லணும்னு தோணுதோ அதை நீங்கள் சொல்லலாம். இது பாருங்க,
பள்ளியில் படித்தவை.
பிடித்தவை. உங்க பள்ளியில உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ அதை பத்தியும் பேசலாம். இதுல என்ன இருக்கு பாருங்க. ஆ
சாப்பிட பிடித்தவை.
ஆ உங்களுக்கு என்னெல்லாம் சாப்பிட பிடிக்கும் அதை பத்தியும் பேசலாம். இரு இரு, இப்ப இல்ல, இப்ப பேச வேணாம். நீங்க மேடையில வந்து பேசுவீங்கல்ல, அப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா இதுல எதை வேணாலும் எடுத்து பேசலாம். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச உணவு பற்றி பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வெறும்னே எனக்கு பழம் பிடிக்கும் அப்படி சொல்லிட்டு வந்துடக்கூடாது. என்ன பழம் பிடிக்கும், அது எவ்வளோ பிடிக்கும், எப்போ சாப்பிட்டீங்க, சாப்பிடும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு, அதோடு சேர்ந்து ஏதாவது நடந்திருந்தால் அதை பற்றிலாம் விளக்கமாக சொல்லணும். சரியா? அதே மாதிரி எந்த தலைப்பில் நீங்கள் எடுத்து பேசினாலும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, ஒத்த ஒத்த வரியில பேசிட்டு நிறுத்திட்டு நான் அதுக்கப்புறம் உங்களை கேள்வி கேட்டு கேள்வி கேட்டெல்லாம் நாம் என்ன பண்ண முடியாது, பேச முடியாது இல்லையா? நீங்களே என்ன பண்ணணும், தொடர்ந்து அந்த தலைப்பு குறித்து பேசலாம். சரி, இங்கே இருக்கிற தலைப்பு பற்றி மட்டும்தான் பேசணுமான்னா இந்த வாரம் இந்த தலைப்புகளில் பேசலாம், அடுத்த வாரம் வேற தலைப்பு. சரியா?
சரி, இப்போ அந்த மேடையில பேச போறது யாரு அப்படின்னு நாம என்ன பண்ணலாம்,
மறுபடியும்
பேர் எடுத்துடலாமா? இப்ப நான் இதுல உங்களுடைய பெயர்களை எழுதி வச்சிருக்கேன். இதுல நான் என்ன பண்ண போறேன்னா, கண்ணை மூடிட்டு ஏதாவது ஒரு பெயரை எடுப்பேன். அவங்க தான் இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க, பேச போறீங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பேரை வெளியில் எடுத்து வச்சிடலாம். ரெண்டு பேர் இன்னைக்கு பேசிடுவீங்க, அடுத்த நாள் அடுத்த ரெண்டு பேர், அப்பவும் இதுல இருந்து நம்ம பேர் எடுத்து எடுத்து பேசலாம். சரியா? ஆ என்னம்மா? ஆ நாளைக்கும் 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 கண்டிப்பா பேச போறோம். சரியா? இப்போ இதுல இருந்து ஒரு பேர் எடுத்துடலாமா? ஆ யாரு? சாய் ஸ்ரீனிவாசன். வாங்க, கை தட்டுங்க சாய் ஸ்ரீனிவாசனுக்கு. மைக் எடுத்துக்கோங்க. ஆ
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சாய் ஸ்ரீனிவாஸ். என் பள்ளி என் என் பள்ளியின் பற்றி பேச போகிறேன். என் பள்ளி மிகவும் அழகானது. என் பள்ளியில் செடி கொடி எல்லாமே இருக்கிறது. என்னை ஒரு நாள் எங்கள் ஆசிரியர் என்னை வெ கிரவுண்டுக்கு கூட்டிட்டு போய் விளையாட விட்டன.
பள்ளியில் என்னெல்லாம் பத்தி சொல்லணுமோ எல்லாத்த பத்தி சொல்லலாம்.
என் என் நண்பர்கள் இருக்கார்கள். என் பள்ளியில் என் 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 நண்பர்களின் பேர் சொல் சொல்லப் போகிறேன். நரேஷ், சபரி, பிரித்திவேல், தர்சன், சபரி, கெவின், தமிழரசி, லித்திகா, சண்மதி. இவங்கள் என் பள்ளியில் படிக்கும் என் நண்பர்கள்.
பேசி முடிச்சிட்டீங்களா? இன்னும் பேசுறீங்களா? ஆ பேசுங்க, அப்போ பேசுங்க.
என் பள்ளியில் என் நண்பர்களுடன் எழுதுவேன், படிப்பேன். நாங்கள் ஒன்றாக போய் ஆசிரியர் ஆசிரியர் ஆசிரியர்
டீச்சர் கிட்ட என்ன சொல்லு.
டீச்சர் கிட்ட போய் நாங்கள் ஒன்றாக தான் போய் சைன் வாங்குவோம்.
கை தட்டுங்க.
சாய் பேசி முடிச்சிட்டீங்களா? ஆ, பேச்சாளர் சாய்க்கு வாழ்த்து சொல்லிடலாமா? ஆ, வாழ்த்துக்கள் சாய். வாங்க. சாய் ரொம்ப அழகா பேசிட்டான் இல்லையா? இப்ப அடுத்தது இன்னொருத்தர் யார் பேச போறாங்கன்னு பார்க்கலாமா?
அம்மா இங்க கீழே ஒரு பூச்சி வந்துருச்சு.
அது சாயோட பேரு. சாய் பேசிட்டா இல்லையா?
பூர்ணிமா.
பூர்ணிமா. பூர்ணிமா பேசுறீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பூர்ணிமா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியை பற்றி சொல்லுகின்றேன். எங்கள் ஆசிரியர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஆசிரியர் என்னையும் ரொம்ப பிடிக்கும். என் நண்பர்கள் நண்பர்கள் கூட பிடிக்கும். என் நண்பர்கள் என் நண்பர்கள் என் என் என்
நீ சாதாரணமா எப்படி பேசுவியோ அப்படி கூட பேசு. நண்பர்கள் சொல்லணும்னு கூட இல்லை, ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லணும்னு தோணுச்சுன்னா அப்படி கூட சொல்லலாம். சரியா?
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பூர்ணிமா. பூர்ணிமா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். என் நண்பர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர்கள் என்னையும் ரொம்ப பிடிக்கும். அவர்கள் என் கூடயே தான் இருப்பார்கள். என் நண்பர்கள் பெயர்கள் சொல்லுகிறேன். அஸ்விதா, லித்திகா, நித்திகா, கவின், ஓம்ஜெய். இவர்கள் என் நண்பர்கள்.
பேசிட்டியா? சரி, எல்லாம் கை தட்டுங்க, போய் உட்காருங்க. சரி, ரெண்டு பேர் பேசி முடிச்சிட்டாங்க. நாம இதோட நிறுத்திக்கலாமா? நாளைக்கு பேசலாமா? ஏன் இன்னும் இன்னும் யாராவது பேசணுமா? இது முதல் நாள்ன்றதுனால நீங்க ரொம்ப ஆர்வமா இருக்கிறதுனால இன்னும் ஒருத்தர் ரெண்டு பேர் பேச வாய்ப்பு தரலாம். சரியா? நாளையிலேருந்து ஆனா நிச்சயமா எத்தனை பேர் தான்? ரெண்டு பேர் தான். சரியா? பூர்ணிமாவும் என்னதான் பேசுனாங்க? அவங்களுக்கும் பள்ளி தான் பிடிச்சிருந்துச்சு, நண்பர்கள் தான் பிடிச்சிருந்துச்சு, அதான் சொன்னாங்க இல்லையா? இப்போ அடுத்து வர்றவங்க முடிஞ்சா வேற தலைப்புல பேசுங்க. ஆ சரி, யாருன்னு பார்க்கலாமா? சூர்யா. பாரு, சூர்யா ஆசைப்பட்டுட்டே இருந்தா சூர்யா பேச போறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் மேடை என் பேச்சு. நான் காய்கறியை பற்றி கூற போகிறேன். எனக்கு பிடித்த காய் கேரட். எனக்கு கேரட் ரொம்பவும் பிடிக்கும். டெய்லியும் அதனாலே நான் கேரட் சாப்பிடுவேன். கேரட் சாப்பிட்டதால் எனக்கு கன்று நல்லாவே தெரியும். ஆகவே நான் டெய்லியும் கேரட் சாப்பிடுவேன். நன்றி, வணக்கம்.
சரி, இப்போ யார் பேர் வருதுன்னு பார்க்கலாமா?
தர்ஷன்.
என்னடா சூர்யானா இருக்கு, சூர்யா பேர் தான் கீழே வந்துருச்சு. தர்ஷன். தர்ஷனை பேச கூப்பிட்டுலாமா? தர்ஷன் வாங்க. சத்தமே கேட்கல, கை தட்டுற சத்தம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தர்ஷன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் நாய்க்குட்டியை பற்றி பேச போகிறேன். நாய்க்குட்டி வந்து நம்மளுக்கு செல்லமா இருக்கும். நம் எனக்கு நாய்க்குட்டினா ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல்ல விட்டு போனோனையும் நான் நல்லா விளையாடுவேன். சா சாப்பாடு கொடுக்கும் போது அது நல்லா என் கூட விளையாடும். நாங்கள் டெய்லியும் வெளியே போய் நாய் கூட பார்க்கில் விளையாடுவோம். எங்கள் மாமா கூட வந்து நாய் நல்லா விளையாடும். எல்லாரையும்
பேசிட்டீங்களா? உங்க நாய் பேரை சொல்லவே இல்லையே.
என் நாய் பேர் பைரவா.
கை தட்டுறீங்களா? பேச
நன்றி, வணக்கம்.
கை தட்டுங்க. யார் பேர் வருதோ அவங்க மட்டும் பேசுங்க. அதுக்கப்புறமா நம்ம நாளைக்கு பேசலாம்.
லித்திகா.
லித்திகா வாங்க. லித்திகா கை தட்ட மாட்டீங்களா லித்திகா வர்றதுக்கு? பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் லித்திகாஸ்ரீ. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு என்ன பிடிக்கும் நான் சொல்ல போகிறேன். எனக்கு டான்ஸ் ஆட ரொம்ப பிடிக்கும். ஏன்னா டிவில நிறைய டான்ஸ் புதுசா போடுவாங்க. அதனாலே நானும் டான்ஸ் ஆட கற்றுக்க போகிறேன். அதனால தான் நானும் டான்ஸ் ஆட போகிறேன். எனக்கு டான்ஸ் ஆட ரொம்ப பிடிக்கும். எங்க அக்காங்கெல்லாம் நிறைய ஆடுவாங்க. அதை பார்த்து நானும் கற்றுப்பேன். என்னை எல்லாரும் புகழ்வாங்க நான் டான்ஸ் ஆடுறதை பார்த்து. அதனாலே நானும் டெய்லியும் வீட்டுக்கு வந்த உடனே நான் நான் டான்ஸ் ஆடுகிறேன். Thank you.
Sabarish பேசுங்க.
வணக்கம். என் பெயர் சபரி. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எனக்கு என்னை மிகவும் பிடிக்கும். எங்க அம்மாவுக்கும் பிடிக்கும் என்னை. எனக்கு எங்க அம்மாக்கும் நான் ஃப்ரெண்ட்ஸ் பேச்சு சொல்ல போறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் பேச்சு சாய், சர்வேஷ், கெவின், அவங்க என் ஃப்ரெண்ட்ஸ். நாய்டைக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் மிகவும் பிடிக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட பிடிக்கும். எனக்கு அம்மா கூட இருக்கும் பிடிக்கும். நன்றி.
கைத்தட்டு. வாங்க சபரி, அருமையா பேசுனீங்க. வாங்க வாங்க வாங்க. இப்போ உங்க நண்பர்கள்லாம் கொஞ்சம் பேர் பேசுனாங்க இல்லையா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இது ஏது பிடிச்சிருந்துச்சு?
எஸ்
என் மேடை என் மேடை என் பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு இல்லையா? நாளைக்கும் நம்ம என்ன பண்ண போறோம்? என் மேடை என் பேச்சுல என்ன பண்ண போறீங்க? தினம் பேச போறோம். பேசலாமா? இப்ப கை தட்டிக்கலாம்.
வணக்கம். என் மேடை என் பேச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை நான் தினமும் பண்ணலான்னு இருக்கேன். இதனால நான் இதை டெய்லியும் இனிமேல் பண்ண போறேன். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் இந்த மாதிரி பண்ண வச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனாலவே நான் டெய்லியுமே அந்த மாதிரி பண்ணுவேன். வணக்கம்.
என் மேடை என் பேச்சு. எனக்கு எல்லாரும் சொன்னது.